பிரியமானவர்களே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய வாழ்க்கையில தம்முடைய பிரசனத்தினால நிரப்பி மழை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் உருகி போக பண்ண செய்ய விரும்புகிறார் தொண்ணூத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது பாருங்கள் கர்த்தரின் பருவதங்கள் மெழுகு போல உருகிற்று சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் போயிற்று நாம் ஆராதிக்கிற கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன் கடலையும் காற்றையும் கொந்தளிக்கிற அந்த ஜலத்தை பார்த்து பேசுங்கள் என்று சொல்லி விசுவாசத்துல சீடர்களை பலப்படுத்தினார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதே போல மலையை பார்த்து நீங்கள் பேசுங்கள் நீங்க சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவைகள் பெயர்ந்து நடு சமுத்திரத்தில் போய் விழுந்து போகும் அப்படின்னு சொல்லி சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார் ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது கர்த்தனுடைய பிரசனத்தினால பருவதங்கள் மெழுகு போல ஒருகி போய்விடும் என்பதாக அந்த பருவதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய மலை போன்ற பிரச்சனைகள் உங்களால மேற்கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலைகள் உங்களுடைய சக்திக்கு மிஞ்சின காரியங்கள் இது வந்து எதை செய்தாலும் இந்த பிரச்சனை முடியாது ஒழிந்து போகாது என்று சொல்லி அநேக காரியங்களுக்காக நீங்கள் கலங்கி இருக்கிறீங்க மலை போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிற என்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னத்தை நான் கொண்டு வந்தால் அந்த மலைகள் மெழுகு போல உருகி போய்விடும் என்பதாக அதனோடு போராட தேவையில்லை அதனோடு நீங்கள் பேசிக்கொண்டிருக்க கொண்டிருக்க வேண்டியதில்லை அதை சுற்றி சுற்றி வந்து மலைத்து போய் பார்த்து கொண்டிருக்க வேண்டியதில்லை அதன் மத்தியில் தெய்வ பிரசன்னத்தை நாம் கொண்டு வந்தால் அந்த மலைகளும் மெழுகு போல உருகி போய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும் அப்போ அந்த மலை போன்ற பிரச்சனையின் மத்தியில் கடந்து போகிற என்னுடைய வாழ்க்கையில் தெய்வ பிரசன்னத்தை எப்படி கொண்டு வருகிறது கர்த்தரெண்டுக்கு சுருக்கமாக ஆறு காரியங்களை நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிற விதமாக சுலபமாக அதை நமக்கு சொல்லி கொடுக்கிறார் முதலாவது அணுதினமும் ஒரு ஜப வாழ்க்கை தேவனுக்கு நேரத்தை கொடுத்து அணு தினமும் நம்ம அவரை தேடும் பொழுது நம்முடைய பாரங்களை இறக்கி வைத்து விடுகிறோம் அவரிடத்தில் நம்ம வந்து தனிப்பட்ட விதத்தில் பேசுகிறோம் தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படிக்காக அவருடைய பாதத்தில் அமைதியாக பொறுமையோடு நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம் அப்போது தெய்வ பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் இறங்கி வந்துவிடும் ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை போல நம்முடைய வாழ்க்கையில் பிரசன்னத்தை கொண்டு வருகிறது வேறு எதுவுமே கிடையாது ஏன்னா அந்த வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் அந்த வார்த்தை ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவையே நமக்கு பிரதிபலிக்கிறது தேவன் எப்படிப்பட்டவர் அவருடைய அன்பு அவருடைய வல்லமை அவருடைய ஞானம் அவருடைய குணாதிசயங்கள் எல்லாவற்றையும் வேத வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது அப்போ அந்த வார்த்தையோடு கூட நம்ம ஐக்கியப்படும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தோடு கூட நம்ம ஐக்கியப்படுகிறோம் தேவனுடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் இறங்கி வந்து பலமாக அது மூடிக்கொள்ளும் பர்வதங்களை எல்லாம் மெழுகு போல கரைந்து போக பண்ணிவிடும் மூன்றாவது கர்த்தரை துதிக்கின்ற ஒரு வாழ்க்கை துதிக்கின்றதுன்னு சொல்லும் பொழுது ஏதோ நம்ம வந்து ஜபத்தில் ஒரு பாட்டு பாடி விடுகிறோம் ஆராதனையில வந்து நம்ம வந்து ஆராதிக்கிறோம் அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையே ஒரு நன்றியுள்ள வாழ்க்கையாக எல்லா காரியங்களிலையும் தேவன்தான் எனக்கு இதை செய்கிறார் தேவனிடத்திலிருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொண்ட தேவன்தான் இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தருகிறார் என்ற ஒரு உள் உணர்வோடு நம்ம வாழ்ந்து தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக தேவனுக்கு மகிமை செலுத்துகிறவர்களாக அப்படி நம்ம வாழ்ந்து விடும்பொழுது தேவ பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும் மூன்றாவது தேவனுடைய வார்த்தையிலிருந்து நான் வந்து உணர்த்தப்படும் பொழுது அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு இறுதியம் நமக்கு இருக்கும் பொழுது தேவ பிரசன்னத்தை பலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க முடியும் உங்களுடைய வேத வாசிப்பு நேரத்தில் உங்களுடைய ஆலய ஆராதனைகளில் தேவன் உங்களோடு கூட பேசுகிற அந்த வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்படியை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதை நீங்கள் அனுபவிப்பீர்கள் ஐந்தாவது அப்படியான ஒரு பாவத்தை தேவன் உணர்த்துகிறார் அல்லது பாவத்தை செய்து விடுகிறீங்க அப்போ உடனடியாக அதற்காக மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி இனி செய்ய மாட்டேன் என்கிற தீர்மானத்தை எடுத்து பாவத்தை அறிக்கை செய்து இயேசுடைய ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டு விடும் பொழுது தேவ பிரசன்னம் உங்களை மூடிக்கொள்ளுகிறதை நீங்கள் பார்க்க முடியும் ஆறாவதாக முக்கியமாக தேவன் எங்குமே வியாபித்திருக்கிறார் அவர் வந்து சர்வ வியாபியான தேவன் எனக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார் ஆனால் தேவனுடைய மேனிபெஸ்ட் பிரசன்ஸ் சொல்லிட்டு இருக்கிறது தேவனுடைய வெளிப்படுத்தப்பட்ட பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்கிறதை குறித்து தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது அது எப்போ நடக்கிறதுன்னு சொன்னாக்கா ஆண்டவர் சொல்லுற ரெண்டு பேர் மூன்று பேர் நீங்கள் கூடி ஆராதிக்கிற இடத்துல நான் இருக்கிறேன் என்பதாக வீட்டில் குடும்பமாக கூடி ஜபிக்கும் பொழுது அது நடக்கிறது ஆனால் முக்கியமாக சபையாக நாம் கூடி வந்துவிடும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் தத்ரூபமாக அனுபவிக்க முடியும் இப்படி தேவனுடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம காத்து கொள்ளும் பொழுது நம்முடைய அந்த மலை போன்ற அந்த பிரச்சனைகள் மத்திய தேவனுடைய பிரசன்னத்தை நாம் கொண்டு வந்து விடும் பொழுது அந்த மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே மெழுகு போல உருகி போகிறதை நீங்கள் பார்க்க முடியும் இதைத்தான் யோசுவாவுக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார் அவர்கள் யோர்தானை கடந்து வந்த பொழுது எரிகோ பட்டணம் வானலாவிய மதில் சூழ்ந்த பட்டணமாக இருக்கிறது அது என்ன செய்தாலும் எப்படிப்பட்ட பீரங்கியினாலையும் அதை எடுத்து போட்டுவிட முடியாது தேவன் சொன்னார் ஏழு நாள் அதை நீங்கள் சுற்றி வர வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை என்பதாக அமைதியாக ஏழாவது நாள் ஏழு தடவை சுற்றி வர வேண்டும் எக்கால ஊத வேண்டும் அப்போ ஏழாவது இடம் சுற்றி வரும்பொழுது நீங்கள் ஆர்ப்பரியுங்கள் அப்பொழுது இந்த மதில்கள் இடிந்து விடும் என்பதாக அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது சொன்ன இந்த ஆறு காரியங்களுக்கும் அடையாளமாக இருக்கிறது ஜபத்தில் கர்த்தரை தேடி அவருடைய வசனத்தை நம்ம வாசிக்க அர்ப்பணித்து அவரை துதிக்கிற அந்த துதிகள் அவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறது அதில் பாவங்கள் இருந்தாக்க அதை உடனே அறிக்கை செய்து விடுகிறது சபையாக கூடி நம்ம ஆராதிக்கிறது இது எல்லாமே தேவ எரிகும் மதில்கள் மேலே இறங்கி வந்தது அந்த மதில்கள் இடிந்து விழுந்தது என்கிறதை வசனத்தில் வாசிக்கிறோம் உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மலைகள் மெழுகு போல உருகி போக போகிறது எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற முடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மலை போல பிரச்சனைகளை பார்த்து பிரமித்து இது எப்போ போகும் இது என்ன செய்து இது எங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறார்களே இவர்களுடைய வாழ்க்கையில் பிரசன்னம் இறங்கி வருவதாக மெழுகு போல அந்த மலைகள் உருகி போகும்படிக்கு செய்வீராக இயேசுவின் நாமத்தினால் பிதாவே ஆமே